ம்.
வணக்கம் குருவே.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும்
எப்பொருள் யாருக்கா அப்பொருள்
ம்.
ஆ,
மெய்ப்பொருள்.
காண்பது அறிவு.
ம்.
ஆ ஆ ஓ விய இயல் வந்திருக்காங்க.
ஓ,
ஆ சரி சரி இயல்.
ம்.
ஆ, எப்பொருள் ஆ,
வணக்கம் சாமி.
வணக்கம் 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 வணக்கம். ஆ வணக்கம் திருமரணையா வந்துட்டீங்க. ஆ ரைட்டு.
வணக்கம்.
அந்த ஸ்ரீதர் ஸ்ரீதர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கூப்பிட்டா அப்புறம் வே- கர்நாடகாவில் இருக்கார். அவர் முக்கியமானவர். அவர் கடுமையான அஹ், கணவன் மனைவி ரெண்டு பேருமே செஞ்சாங்க. அஹ், அதாவது சி அவர் வந்து இந்த ஸ்டவ் ஒரு வித்தியாசமான ஸ்டவ் தயாரிக்கிறவங்க. அந்த அஹ், எப்படியா இருக்க அந்த ஆசிரியருக்கு தகவல் கொடுத்துருந்தேன். அவ- அவ- இன்னும் ஒரு கொஞ்ச நாள் அஹ், கேட்டிருந்தாங்க. அந்த கட்டுரையெல்லாம் படித்து பார்த்துட்டு அஹ், சொல்றேன் நாங்கள். ஐயா உனக்கு தான் செல்வராணி.
சரி.
ம், அஹ், பேசினியா நீ? பேசினியா? சும்மா அஹ், க- கல்லூரிக்கு ஒரு முறை போயிட்டு வாங்கண்ணே. சும்மா கல்லூரிக்கு போய் ஒரு முறை போயிட்டு வா. இயற்பியல் வேதியியல் அஹ், கல்லூரிக்கு ஒரு முறை போய் அந்த புத்தகத்தை யாராவது கொடுத்துருப்பாங்க. சும்மா ஒரு மரியாதைக்காக சந்திச்சு பேசிட்டு வாயா. இயற்பியல் வேதியியல். ம்
சரிங்க.
ஒரு மரியாதைக்கு போய் பேசிட்டு வா. அஹ், யாருது சத்தம் கேட்குது பக்கத்தால? ம்.
ம்.
யாருது சத்தம் பயங்கரமா கேட்குது? யாரு பெண் குரல்? யார் பக்கத்தாலேயே?
இந்த நம்மதுலையா இருக்கும். நம்மதுதான் சார்.
உங்களுதா?
ஆ நம்மளுது ஆமா. இந்த இது ஆமா.
ஆ ஆ, பக்கத்தால யாரோ பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க என்ன சத்தமா வருது. சரி பரவாயில்ல. இப்போ அஹ், அந்த ஒரு க- அதாவது ஐஐடி முதல்வருக்கு ஒரு கடிதம் தயாரிச்சிருக்கிறேன். பொதுவாக போட்டிருக்கேன். அப்புறம் அதை ஒழுங்குபடுத்திக்கலாம். ஏன் நீங்கள் பாருங்க. இந்த நம்ம குழுவில் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நீங்கள் பாருங்க. அஹ், நம்ம சுந்தரையர்.
அதுல சாமி அதுல வந்து நீதிமன்றம் அணு அஞ்சலி போட்டிருக்கேன். எடுத்த உடனே நம்ம அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஆ, ஆ.
அதை நான் காலைல நான் இது பண்றேன். கட் பண்ணி நான் ஒரு டிராப்ட் கொடுத்தேன்.
அவ்வளோதான். அதை அதை எடுத்துடலாம் ஐயா, அதை எடுத்துடலாம். கீழே இருக்க நாலு வரி எடுத்துடலாம். சும்மா ஒரு ஒரு இது ஒரு ப- ஒரு இதுக்காக போட்டு பார்த்தேன்.
ஆ, இதுக்கு
அது க போட்டிருக்கேன்.
ஒரு ஃபார்ம். ம்.
சும்மா உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். நம்புங்க. அது செய்திகள் போதுமான கீழே இருக்கிற தேவையான வரிகள் எடுத்துடலாம்.
சரி.
முதல்ல எடுத்துட்டே நம்ம கொடுப்போம்.
எடுத்துறேன்.
நம்ம அனுப்புறப்ப நான் புத்தகத்தை ஏ- அனுப்புறப்ப நாம வந்து அஹ்,
சரிங்க. அதை நீங்க என்க்ளோஸ் பண்ணிங்க, என்க்ளோஸ் பண்ணிங்க.
பண்ணிட்டு ஒரு புத்தகத்தை ஆ டாக்குமெண்ட் வச்சு புத்தகத்தை வச்சு நான் வந்து ஸ்பீடு போஸ்ட்டு போஸ்டரில் ஸ்பீடு போஸ்ட்டில் அனுப்பிச்சிடலாம்.
வித் டாக்குமெண்ட்ஸோட. ம்.
ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்பீடு போஸ்ட்டில் அனுப்பிச்சிடலாம். அது
என்னென்ன டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வைக்கிறன்றதெல்லாம் அந்த லிஸ்ட்ல வந்துடணும் அதுல. ஆ, இணைப்புல.
ஆமாம், அது வச்சிடலாம் ஐயா, வச்சிடலாம் வச்சிடலாம். வச்சுட்டு அஹ், என்னுடைய அஹ், என்னுடைய க- என்னுடைய குடும்ப அட்டை, ம், என்னோட ஆதார் அட்டை, அஹ், இதெல்லாம் வச்சு அனுப்பிச்சிடலாம்.
சரி சரி. ம்.
சும்மா ஒரு ஃபார்மேட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். அது பேன் கார்டு, ஆதார் அட்டை, இதெல்லாம் வச்சு அனுப்பலாம். செய்வாங்க. ஏன்னா அஹ், ஏற்கனவே அவங்களுக்கு நான் ஏற்கனவே எல்லா துறைக்கும் நான் இப்போ இதை வந்து அனுப்பிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து அஹ், நான் ஃபேஸ்புக்கில் போட்டு விட்றேன். ஃபேஸ்புக் அந்த கடிதத்தை அப்படியே ஃபேஸ்புக்கில் போட்டுடலாம். முடிவாகி போனதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். எப்போ ஒரு பத்து நாளில் நம்ம ஒரு பத்து நாளில் பண்ணலாம்.
ம், ம், ம்.
இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, சிம்பிள் தான்.
பண்ணிடலாம், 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 பண்ணிடலாம்.
ம். அதான் நாம சொல்லுங்க.
இப்போ சாமி எனக்கு ஒரு ஒரு டவுட்டு.
ஆ.
இப்ப இந்த நைட்ரஜன் சொல்றேன் இல்லைங்க, சொல்றீங்கல்ல சாமி?
ஆமா.
நைட்ரஜன் அது வந்து உற்பத்தி வந்து எங்க இருந்து சாமி வருது அதுல வந்து?
ஆ அது இயற்கையாகவே இயற்கை பாருங்க.
ஆ.
இயற்கை நைட்ரஜன், ஆக்சிஜன் பாரு நாலு நம்ம காத்துல காத்துல வந்து நாலு வாயுக்கள் இருக்குது. நைட்ரஜன் இருக்குது, அப்புறம் வந்து ஆக்சிஜன் இருக்கு, அப்புறம் ஆர்கான் இருக்கு, அப்புறம் கார்பன் இருக்கு. கார்பன் வந்து ரொம்ப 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 நானோ பார்ட்டிகலா இருக்கு.
ம். ம். இது எல்லாமே காத்துல தானே இருக்குது.
அதுக்கப்புறம் ஆமா, கண்ணுக்கே தெரியாது. இல்ல, நானோ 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 நானோ. இது ம இது மனிதனை கேட்காம, ம- அதாவது மனித மனிதனுக்காகவே, அதாவது சிங்கிள் செல் ஆர்கானிசம் ஒற்றை செல் உயிரினம் இருந்தது இல்லையா, அதை தோற்றுவிப்பதற்காகவே இயற்கை வந்து தன்னை உயிரை வைத்து அது அது வ- அது கண்டுபிடிச்சு வளர்த்துறது அது.
ம். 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 பிரபஞ்சத்துல இருந்து வர்றது இல்லையா?
ஆமா. அப்புறம்
நைட்ரஜன். ஓ.
ஏன்னா பெங்களூர் சண்முகம் யாரை கூப்பிடுறாங்க இங்க?
ம், இல்ல இல்ல சார், கட் பண்ணிட்டேங்க குரு.
ஆ ஆ, ஆ, ஆ. இல்ல யாருதோ வருது இங்க. கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணிடலாம். கட் பண்ணிடுறேன் விடுங்க.
இங்க எதோ யாருதோ வந்துகிட்டு இருக்கு. சரி, யாரு சத்தம் வருது? இல்ல யாரோ கூப்பிடுறாங்க.
அவரு சார் இருக்கிறாரு, அவரு டோரை க்ளோஸ் பண்ணாரான்னு அட்ஜஸ்ட் ஆயிடும் குருவே.
ஏய், யாருதான் மணி அடிக்கிற மாதிரி இருக்கு. ஆ போயிடுச்சு.
கூப்பிட்டு வரலன்னு ஒன்றும் பண்ண முடியாது இப்போ. சரி, எல்லாம் வந்துட்டாங்க. சரி, இப்போ நைட்ரஜனை பற்றி பேசிக்கின்ற பொழுது இங்கே பாருங்க, நன்கு சுத்தமான உடல். அதை பா- அஞ்சாம் பக்கம் எடுத்துக்கங்க. அஞ்சாவது பாடத்தை படிங்க. அஞ்சாவது பாடத்துல ஐயோ,
வெங்கடேஷ் தான் லைனுக்கு வராரு. பிக்கப் ஆகலன்னு நெனைக்கிறேன்.
அவ்வளோ அவ்வளோதான். நான் அவர் அவர் கூப்பிடவே இல்லை. அது கூப்பிட்டா உங்களுக்கு கட் ஆயிடும்.
ஆ. அததான் அவரு எனக்கு கால் பண்றாரு இப்போ.
அது எப்படி சேர முடியுமான்றது சேர முடியுமா?
இருங்க, அப்ப ட்ரை பண்ணி பாத்துறேன். ஒரே நிமிஷம்.
வேணா சேர்ந்துக்க சொல்லுங்க. அது ப- நம்ம குழுவில் தான் இருக்காரு. குழுவில் இருக்காரு இல்லையா? அவருக்கு அவருக்கு நான் தனியாக கூப்பிடல. நான் நான் வந்து ஒரு நாலஞ்சு பேத்துக்கு மட்டும் கூப்பிட்டேன்.
சரி. இப்ப நான் வேற ஃபோன் பண்ணிட்டு அவர கோ வர வைக்கிறேன்.
சரி, அந்த அஞ்சாம் பக்கம் எடுக்கணும். அஞ்சாம் பக்கம் எடு. அந்த அஞ்சாவது பாடத்தை படிக்கணும். அஞ்சாவது பாடத்தை படி. அஞ்சாவது பாடம் யார் வச்சிருக்கிறீங்க? முடிச்சுக்கலாம், நேரமாச்சு.
யாரும் ஃபோன் பண்ண
வீடியோ கால்.
சரி, இதை பாருங்க.
ம்.
அஹ், விண்வெளியிலிருந்து உடலுக்கு சக்தி. அதாவது பேஜ் நம்பர், அந்த பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுபதாம் பக்கம், எழுபதாம் பக்கத்துல கீழே பார்த்தீங்கன்னா அந்த நைட்ரஜன். அது இப்போ புதுசாக என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, இந்த காஸ்மிக், அதாவது நம்ம ஹியூமன் பாடி, ஹியூமன் பாடி என்பது ஒரு காஸ்மிக் என்ஜின்னு அர்னால்டு கிரேட் சொல்லிட்டார்.
சரி, ஓகே.
ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு கிரேட் வந்து முதலே சொல்லிட்டார்.
சரி, ஃபோன் பண்ணி காலுக்கு வர சொல்லு. வீடியோ வாட்ஸ்அப் கால் வர சொல்லு.
இவரே என்ன சொல்லியாருன்னா, இவர் முதல்லயே சொல்லிட்டார் காஸ்மிக் என்ஜின். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, கார்பன் ஃபோர்டீனுங்கிறது இப்போ கண்டுபிடிச்சாங்க. இந்த கார்பன் ஃபோர்டீன் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காஸ்மிக் கதிர், அந்த கதிர் வந்து காத்துல இருக்கிற நைட்ரஜன் மேல மோதுது. மோதி சுவாசத்தின் வழியாகவும் கார்பன் ஃபோர்டீன் போகுது, ஆகாரத்தின் வழியாகவும் கார்பன் ஃபோர்டீன் போகுதுன்னு இப்போ சொல்றானுங்க. இப்போ இது ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல், அதாவது அஹ், கதிர்வீச்சை தரக்கூடிய மெட்டீரியல்னு சொல்றாங்க. அப்படிதாங்க என்ன இயல் கதிர்வீச்சை. ஆ இப்ப இந்த கதிர்வீச்சை தர, இப்ப நமக்கு இப்ப நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு உறுதியாக இருக்குங்க ஐயா. நைட்ரஜன் வந்து, அதாவது காஸ்மிக் கதிர் நைட்ரஜன் மேல மோதி நைட்ரஜன் ஃபோர்டீனா கன்வெர்ட் ஆகி உள்ள, இல்ல இல்ல நானோ, இதுல வினாடி நேரத்தில் நடந்துருங்க. நானோ நானோங்கிறது அதிசயத்துல அதிசயம். என்ன நடக்குதுன்னே யூகிக்க முடியாதுங்க ஐயா. சுந்தரையா, ஆஹ் என்ன நடக்குதுன்னே யூகிக்கிறதுக்கு முன்பாகவே, அதாவது யூகிக்கிறதுக்கு முன்பாகவே நடந்து முடிஞ்சிருது. யூகிக்கிறதுக்கு முன்பாகவே
ம். நடந்து முடிஞ்சிருது.
ஆஹ் இது இது இப்ப கண்டுபிடிக்கிறீங்க. இப்ப நைட்ரஜன் காத்துல நைட்ரஜன் இருக்குன்னு யார் நைட்ரஜன் யார் பேர் வச்சாங்க? யாரோ விஞ்ஞானி பேர் வச்சிருப்பான்.
ஆ அதான்.
இப்ப நை காத்துல நைட்ரஜன் இருக்குன்னு யாரை கண்டுபிடிச்சிருப்பாங்க?
ம்.
காத்துல ஆக்சிஜன் இருக்குன்னு யாராவது கண்டுபிடிச்சிருப்பாங்க? காத்துல ஆர்கான் இருக்குன்னு யாருக்காவது கண்டுபிடிச்சிருப்பாங்க? காத்துல கார்பன் இருக்குன்னு கண்டு இதெல்லாம் இயற்கை உண்டாக்கி வச்சிருச்சு. இயற்கை உண்டாக்கி வச்சு மனிதனுக்கு மட்டுமே,
ம். ம்.
மனிதனுக்கு மட்டுமே, இதுல மனிதனுக்கு மட்டுமே அவன் ஆற்றலை விண்வெளியிலிருந்து எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஆற்றலை அவன் விண்வெளியிலிருந்து எடுத்துக்கிறான். மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்து, விலங்குகளுக்கு பொருந்தவே பொருந்தாது, குழந்தைகளுக்கும் பொருந்தாது.
ம். ம். பதினஞ்சு வயசுக்கு மேல.
ஏ ஏன் அப்படி சொல்லுங்களா பார்க்கலாம். யூகம் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் குழந்தைகளுக்கு பொருந்தாது, ஏன் பாஞ்சு வயசு கீழே பொருந்தாது சொல்லுங்க.
அது ஐந்தறிவு நிலையில இருக்குது.
இன்னும் இன்னும் சரி, அப்புறம்
அவங்க வந்து பருவநிலை அடையல.
ஆஹ் இதுதான் சரி, இதுதான் சரி, இதுதான் சரி, இதுதான் சரி. அப்ப பருவநிலையா பருவநிலை அடையவில்லை என்று சொன்னால் அந்த மரபணு எப்படி இருக்கும் சொல்லுங்க. சொல்லு அஹ், ஐயா சொல்லுயா.
ம்.
ஏன் அஹ், பருவநிலைங்கிறது எதை குறிக்குது?
பருவநிலை அ.
பருவநிலை அடையலைங்கிறது எதை குறிக்குது?
மெச்சூரிட்டி. அதாவது வந்து இந்த மனித பிறப்பு வந்து வந்து உற்பத்திய பெருக்கிறது தான்.
ஆஹ் அப்படின்னா எதை குறிக்குது? உள்ளே இரு உள்ளே இருக்கிற எதை குறிக்குது?
அதான் அந்த
உள்ளே இருக்கிற எதை குறிக்கிறது? உள்ள என்ன இருக்குது நமக்கு உடம்புக்குள்ள என்னென்ன இருக்கு சொல்லிட்டே வாங்க. அதுல என்ன இருக்கணும் அதுல?
அதான் நம்ம ஆ.
ஆறாம் அறிவு பகுத்தறிவு.
இன்னும் வாங்க.
ஆறாம் அறிவு பகுத்தறிவு.
அந்த
அஹ் சொல்லு ஐயே.
அதாவது வந்து அடுத்த உயிர
விண்வெளி. விண்வெளி.
ஐயா மண்டலங்கள் நெறைய மண்டலம் இருக்கு.
உருவாக்கக்கூடிய தன்மை உருவாகுது.
நரம்பு மண்டலம், அ ரத்த மண்டலம் மாரி இனப்பெருக்க மண்டலம் அதுக்கு வந்து
எல்லாம் கடைசியில சொல்லியா, கடைசியில என்ன நமக்குள்ள என்ன இருக்கே?
ஆ. <laughs>
Gene gene.
ஆஹ் அதை சொல்லு முதல்ல, அதோட நிறுத்து.
ஜீன்.
ஏன் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற?
ம்.
மரபணுவில் பூப்பு அடைய வேண்டும். மரபணுவில் மரபணுவில் செய்தி என்பது பதினைந்து வயதுக்கு மேலதான் இயங்க வேண்டும் என்று மரபணுவில் பதிவு இருக்கிறது. சரி சரி, நான் கேட்கிறேன்.
ம்.
ஏன் ஒரு வயது குழந்தை வந்து குழந்தை பெத்துக்கிறது இல்ல? ஏன் பதினாறு வயசு குழந்தை ஏன் குழந்தை பெத்துக்கிறது சொல்லுங்க.
முடியாது.
ஏன்?
அ
இந்த
இல்ல.
முடியாதுன்னா அதுக்குள்ள வளர்ச்சி இல்ல.
மரகாலத்துல அதெல்லாம் இல்லங்க.
உள்ள அந்த ஹார்மோன் எல்லாம் வளர்ச்சி அடையல வளர்ச்சி அடையல.
ஏன்? அதுக்கு அதுக்கு அந்த மரபணுவில் செய்தி இல்லை. அது பதினஞ்சு வயசுல தான் வரணும்னு மர
ஆ.
பதிவு
மரபணுவை பத்தி பேசுங்க, மண்டையில ஏத்துங்க.
பதிவு இல்ல.
ஆ.
வந்து பதிவு இல்ல.
அணுக்களுக்கு அந்த விற்பனை இல்ல சார்.
பதிவு இல்ல.
ஆ, சரி.
பதிவில்ல உள்ள.
சிஸ்டம்.
ம்.
ஆஹ் அப்படி வா. இதை தான் எளிமையா பேசணும், வள வளன்னு பேசக்கூடாது. எந்த விஞ்ஞானிக்கு மரபணுவுல பதிவுன்ற முண்டோன்னு சொல்லணும்.
ம்.
எந்த விஞ்ஞானியா இருந்தாலும் பதினஞ்சு வயசுலதான் இந்த பூ படையுது, பதினஞ்சு வயசுல அப்படி மாறுது, பதினஞ்சு வயசுல தான் தனித்தன்மையா மாறுது.
ம்.
ஒரு வயசு குழந்தை ஆஹ் ஒரு வயசு குழந்தை குழந்தை பெற்று தர முடியாது. அதே பதினேழு வயசு குழந்தை குழந்தை பெற்று தருதுன்னா அந்த மரபணு அப்பதான் மாறுது, அப்பதான் இயற்கையிலிருந்து சக்தி எடுக்குதுன்னு சொல்லணும். புரியுதா?
ம்.
சரி, ஒரு சாதாரண செல்போன் வந்து பேச மாட்டேங்குது, அதே ஸ்மார்ட் போன் ஏன் பேசுதுன்னா அதுக்கான தகவல் அங்க இல்ல. இப்ப சாதாரண செல் ஆயிரம் ரூபாய்க்கு செல்போன், அதுல ஒண்ணும் பண்ண முடியாது. என்னது?
கால் மட்டும் தான் அட்டெண்ட் பண்ண முடியும்.
ம்.
ஆஹ் ஏன்னா அதுக்கான தகவல் ஆஹ் இப்ப ஸ்மார்ட் போன்ல என்ன வேணா பண்ண முடியும்.
பதிவு இல்ல.
அப்ப ஸ்மார்ட் போன் என்பது வேற, அந்த சாதாரண போன் என்பது வேற. சாதாரண போன்ல அந்த தகவல் இல்லை, அதுக்கான வடிவமைப்பு இல்லை, அதுக்கான தகவல் அங்க ஜீன் இல்லை, மெமரி இல்லை, அதுக்கான மெமரி அங்க கிடையாது.
அதுதான் மெமரி. ஓகே குரு.
ம்.
இப்ப புரியுதா? இப்படித்தான் பேசணும். பல பல கண்டதெல்லாம் பேசக்கூடாது. மெமரியே இல்லடா முண்டோன்னு சொல்லணும். விஞ்ஞானிக்கு அடி நொறுக்கணும். இன்னைக்கு கட்டுமே எழுதியிருக்கேன். பசி என்பது வேற, வாய் ருசி என்பது வேற, நாம திங்கிறது என்பது வேற, ஆரோக்கியம் என்பது வேற, மனம் என்பது வேற, உயிர் என்பது வேற, கடவுள் என்பது வேற, கத்திரிக்காய் என்பது வேற. கட்டுமே எழுதியிருக்கேன். எதுக்குமே சம்பந்தம் இல்லடா முண்டாங்களான்னு சொல்லியிருக்கேன். இப்ப நான் போய் உணவு பழக்கத்தை உணவு பழக்கத்தை தற்காலிகமா நிறுத்த போறேன், அவ்வளவுதான். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் நீ சொல்றக்கூடிய உணவு பழக்கத்திலிருந்து விடுதலை அடைகிற. இங்க என்ன உணவு இல்லாம வாழும் கலையில ஒண்ணும் கிடையாது. எனர்ஜி வந்துட்டு இருக்கிறனாலதான் உணவு பழக்க நான் விரும்புகின்ற உணவு பழக்கத்தை நிறுத்தி காட்டுகிறேன், அவ்வளவுதான். இங்க ஒண்ணும் அதிசயம்லாம் ஒண்ணும் இல்லை. என்னது?
அதிசயமெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆஹ் வெள்ளைக்காரனுக்கோ ஐஐடி காரனுக்கோ அல்லது டிஆர்டிஓ காரனுக்கோ அல்லது வேற எவனுக்கோ இந்த இ- இவனுங்களுக்கு தான் புதுசே தவிர நான் உணவு பழக்கத்தை உணவு பழக்கத்தை மாற்றி வைத்திருக்கிறேன். உணவு பழக்கத்திற்கும் என்னுடைய ரத்தத்துக்கும் எந்த சொந்தமும் கிடையாது.
அ.
சரியா?
சரி குரு.
அப்ப இதை நாம புரிஞ்சுக்கணும். நம்ம உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறோம். அப்போ இந்த டாக்டராவது உணவு பழக்கத்திற்கும் உணவு பழக்கம் சாப்பிட்றதுனால ரத்தம் கெட்டு போகிறது, உணவு பழக்கம் சா- உணவு பழக்கத்தால் பெருங்குடல் கெட்டு போகிறது எவனாச்சும் சொல்றானான்னு பாருங்க, சொல்ல மாட்டான். ஏன்னா ஏன் என்று சொன்னால் அவன் அந்த ம- அவன் அவனும் அந்த மனப்பழக்கத்துக்கு அடிமையானவன். அவனும் அந்த மனப்பழக்கத்துக்கு அடிமையானவன். சரி, இப்ப சொல்லி முடிச்சுக்கிறேன், நேரமாச்சு, இன்னும் ஒரே நிமிஷம் தான். சரி, இப்ப பாருங்க, அந்த பக்கத்துல எழுபத்தி ரெண்டாம் பக்கத்துல உடல் நல்ல நிலையில், உடல் சுத்தமான நிலையில், என்னது?
நல்ல நிலையில், சுத்தமான நிலையில்.
ஆஹ் உள்ள போது அது காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்து புரோட்டீனை தயாரித்துக் கொள்ளுகிறது. காற்றிலிருந்து நைட்ரஜனை காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்துக்கொண்டு புரோட்டீனை தயாரித்துக் கொள்ளுகிறது. எப்பொழுது? சுத்தமான நிலையில். அப்படின்னு சுத்தமான நிலை என்ன? இந்த அறுபது தொண்ணூத்தி மூணு கிலோல இருந்து வெங்கடேசனுக்கு அறுபத்தி மூணு கிலோ வந்தது. பின் இன்னைக்கு காலையில கூட நான் மோர் சாப்பிட்டு வரேன். காலையில இருந்து மோர் சாப்பிட்டு வரேன். அது சொ- மோர் மோர் அது மோர் மசால் மோர் சொல்லக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா, அப்புறம் போட்டு நல்ல வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சு, என்னது இவ்வளோ அரைச்சி, ஆ ஆ அரைச்சி, ஆ, ஒரு லிட்டர் மோர்ல ரெண்டு லிட்டர் தண்ணி, ஒரு லிட்டர் மோர்ல ரெண்டு லிட்டர் தண்ணி கலந்து அது இவ்வளவு நூறு கிராம் அரைச்சி உள்ள ஊற்றி அதை தான் குடிச்சிட்டு வர்றேன்.
ஆ. ம். ம். நல்லா ம்.
அது ருசியா இருக்குது. என்னது?
ருசியா இருக்குது.
நல்ல நல்லா சாப்பிட்டோம்னா வயிறு குப்புன்னு ஆயிக்குது.
டேஸ்டா.
அதாவது நல்லா அரு நல்லா ப- பத்து இட்லி அந்த ஒரு டம்ளர் அடிச்சுட்டா பத்து இட்லி சாப்பிட்ட மாதிரி குப்புன்னு ஏறிடுது.
ம்.
அது வந்து அது திரவ ஆகாரம் தான். ஆனால் மற்ற உணவுல நாம் தப்பிச்சுக்கிட்டோம். மற்ற உணவுல இருந்து தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னா மிச்சம் இருக்கிற சமநிலை, மிச்சம் இருக்கிற சக்தியை வந்து அதை எங்க இருந்து எடுத்துக்குது?
தப்பிச்சுக்கணும்.
இப்ப அதுக்கு தான் என் பொண்ணு எழுதியிருந்தாங்க. என் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா art of living without food new path வா new new pathway for space சிவிலைசேஷனுங்கிற டைட்டில்ல ஒன்னுங்கில் நாலு, நாலுல ஒரு பாகம் மட்டும் சாப்பிட்டால் போதுமானது.
ம்.
இந்த மூணு பாகத்தை அது பேலன்ஸ் செய்து கொள்கிறது.
ம்.
என்னது பேலன்ஸ்? என்ன பண்ணுது?
பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணுது.
சரி, இப்ப அன்னைக்கு நேற்று சொன்ன மாதிரி சின்ன பொருளை வந்து பெரிய பொருளை தூக்காது. ஆனால் ஒரு தராசுல வச்சதுக்கு அப்புறம் அந்த மைய புள்ளி நகர்த்திட்டே போனோம்னா சின்ன புள்ளி பெரிய புள்ளியை சம சமன் சமப்படுத்தி விடும்.
ம். அது அது பேலன்ஸ் பண்ணிக்கும். ம்.
இந்த அறிவே இந்த அறிவை பயன்படுத்தி தான் நாம் என்ன பண்றோம், விண்வெளிக்கு போக முடியும். இவனுக்கு என்ன பண்றாங்கன்னா சின்ன பொருளை வைத்துக் கொண்டு பெரிய பொருளை தூ- சிறுசு வந்து பெருசை கொடுக்காது, உள்ளீடு கொடுத்தா வெளியீடு வராது. இந்த இந்த நியூட்டன் கொள்கையும் ஐன்ஸ்டைன் கொள்கையும் பேசி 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 நம்மளை முட்டாளாக்கி விட்டானுங்க. சரியா? முடிச்சுக்கிறேன்.
ம்.
ஆகையினால
ம்.
கழிவுப் பொருள் இதை முடிச்சுக்க போறேன், ஒரே நிமிஷம் தான். கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு, மேலும் சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்திற்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தப்படும் தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீ- தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் மேலான நிலைக்கு அடைக்க முடியும். நாம் உண்ணும் உணவு இப்படித்தான் செலவாகிறது. சரியா? மீண்டும் காலையில் சந்திப்போம். ஆ, நாளைக்கு ஏதாவது புதுசா படிச்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
ம்.